காஞ்சிபுரம் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இன்று ஸ்ரீபெரும்புதூர் மணிக்கூண்டு அருகில் மகாத்மா காந்தி அவர்களின் நூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள், தமிழ்நாட்டு முன்னாள் முதலமைச்சர் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் நினைவு தினம், லால் பகதூர் சாஸ்திரி அவர்களின் பிறந்த நாள் நிகழ்ச்சி மாவட்ட பொறுப்பாளர் அருள்ராஜ் தலைமையில் நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்ட பொறுப்பாளர் ஸ்ரீபெரும்புதூர் எஸ் ஏ அருள்ராஜ் தலைமையில் ஸ்ரீபெரும்புதூர் காந்தி ரோட்டில் அமைந்துள்ள காந்தி சிலைக்கு மாலை அணிவித்து ஸ்ரீபெரும்புதூர் மணிகுண்டு அருகில் தலைவர்களின் திருவுருவ படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி இனிப்புகள் வழங்கி தலைவர்களின் திருவுருவம் பொறித்த எழுதுபொருள் பொதுமக்களுக்கு பரிசாக அளிக்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீபெரும்புதூர் மேற்கு வட்டார தலைவர் ஆசிரியர் நிக்கோலஸ், நகர பொறுப்பாளர்கள் பக்கிரிசாமி, பரதன், நாராயணன், மாவட்ட பொறுப்பாளர்கள் புண்ணியநாதன், செல்வராஜ், ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் சத்யா, மகிழா, காங்கிரஸ் மாவட்ட பொறுப்பாளர் சுமிதாபாய், ஞானசேகரன், இளைஞர் காங்கிரஸ் மாநில செயலாளர் அனீஷ்குமார் மற்றும் ஏராளமான பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.
வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, காங்கிரஸ் கட்சி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, ராகுல் காந்தி வாழ்கவே, ராகுல் காந்தி வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, வாழ்க வாழ்க வாழ்கவே, மல்லிகார்ஜுன் கார்கே வாழ்கவே, அன்னை சோனியா காந்தி வாழ்கவே, அன்னை சோனியா காந்தி வாழ்கவே.
மகாத்மா காந்திக்கு.